Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டுமே ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயமா இருக்க போது, ஹாப்பி திருமணம் சம்மந்தப்பட்ட ஒரு நியூஸாக இருக்க போது, அது என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புகிறேன். வாங்க அவற்றை சால்வ் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட cheran சாரோட மகள் அவங்களுக்கு இப்போது நிவேதா பிரியதர்ஷினி அப்படின்றவங்களுக்கு இப்போ திருமணம் நடந்திருக்கு அப்படின்ற விஷயங்கள் சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு. என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, எஸ், கிட்டத்தட்ட வந்து ரொம்ப நாளாகவே வந்து நம்மளோட cheran சார் அப்படின்றவங்க நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே தெரிஞ்ச ஒரு பிரபலமான ஒருத்தங்களாக இருந்துட்டு இருந்தார். அப்படி இருக்கும் சமயத்தில் எல்லாருக்குமே வந்து எப்பா இவங்க ஃபேமிலி வந்து பிக் பாஸ்குள்ளெலாம் வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு விஷயமா இருந்துட்டு இருந்த சமயத்தில் ரீசெண்டாக வந்து அவங்களுக்கு இப்போ marriage நடக்க போகுது அப்படின்னு சொல்லி திரையுலகத்தில் ஒரு பேச்சுகள்லாம் அடிபட்டு இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரியே வந்து இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ் marriage is confirm அப்படின்னு சொல்கிற மாதிரி சோஷியல் மீடியாவில் நிறைய ஃபோட்டோஸ்லாம் வந்து வலம் வர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருந்திருக்காங்க. இதை பார்க்கும்போது எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. எஸ், நல்லா ஒரு நல்ல விஷயமாச்சே, இவங்க எப்படியும் வந்து marriage பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி. யார் கூட marriage நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுரேஷ் ஆதித்யா அப்படின்ற ஒரு பெரிய தொழிலதிபர் கூட marriage நடந்திருக்கு அப்படின்ற மாதிரியும் தகவல்கள் சோசியல் மீடியாவில் வலம் வந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட cheran சாரோட மேரேஜ்க்கு அது எல்லாருக்குமே வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட திரையுலகத்துலேருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து நன்றி தெரிவித்து அவர் வந்து ஒரு போஸ்ட்டுமே போட்டிருக்காரு. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி வந்து என்னோட பொண்ணோட மேரேஜுக்கு வந்த எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. ஏன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து நான் நிறைய பேர் இவ்வளோ பேர் எது வருவீங்கன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் நிறைய பேர் வந்திருந்தீங்க. ஸோ அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ யாரெல்லாம் வந்து எங்களோட பொண்ணோட மேரேஜுக்கு வந்திருந்தீங்களோ அவங்க எல்லாருக்குமே ரொம்பவே நன்றி. நிறைய பேரால் வர முடியல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்குமே வந்து பரவாயில்ல, நீங்கள் வந்து எங்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சொல்லி cheran சார் வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருந்தார். இது எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பி நியூஸாக இருக்குது. நிறைய பேர் இப்போ அவங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட Lavanya Devi அவர்கள் கிட்டத்தட்ட வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம். அவங்க வந்து ஒரு சூப்பரான ஒரு actress. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப காலமாக நடிச்சிட்டு இருந்தாங்க. பட் இருந்தாலும் கூட இப்போ ரீசெண்டாக கொஞ்ச நாளாக வந்து அவங்கள ஆளே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஓகே நான் அதோ இருக்கேன் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வந்து ஒரு படத்தில் வந்து நடிச்சிருந்தாங்க. அதை பார்க்கும்போது ஓகேப்பா நல்லா தான் இருக்காங்க, இப்போ நல்லா தான் நடிச்சிட்டு இருக்காங்க, மறுபடியும் பேக் டு the form போல இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து ஈஸியாக வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. பட் இருந்தாலும் கூட அவங்க திடீர்னு என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட பழைய மேடையில் ஒன்று அவங்க வந்து இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதில் பேசுகையில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எனக்கு இப்போது என்னோட marriage நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியும் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எஸ், அதை பற்றி என்ன விஷயம் அப்படின்றத ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எனக்கு marriage நடந்துருச்சு, எனக்கும் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 43 வயசு நடந்திருக்கு, இது எப்படி அப்படின்னு கேட்கும்போது எல்லாருமே என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த மாதிரி வந்து எனக்கு ஃபினான்ஷியலாக ரொம்பவே லோவாக இருந்தேன், என்னோட வாழ்க்கை அதுக்கு அடுத்து இதெல்லாம் எடுத்துகிட்டு போகவே முடியல, படமே எனக்கு சுத்தமாக கிடைக்கவே இல்லை. ஸோ அதனால் வந்து நான் வந்து கண்டிப்பாக என்னோடய வாழ்க்கை துணையை தேடிக்கணும்னு நினச்சேன். அப்போ வந்து ஒரு மேரேஜில் என்னோட ஹஸ்பண்டை பார்த்துருந்தேன், அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்து பேசி நண்பராகி நாங்கள் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். இப்போ வந்து எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. நிறைய பேர் அவங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.